கூலி 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு சொன்னோடனே கீழே வந்து இப்போ ஏங்க இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, 1000 கோடி 1000 கோடி. உண்மையிலே தமிழ் சினிமாவில் சில படங்கள் 1000 கோடி அடிக்கணும் அப்படின்னு தான் நம்முடைய ஆசை வந்து. இன்னும் 1000 கோடி விங்குக்குள்ளே வந்து தமிழ் சினிமா வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் கூலி மீது இப்படியாப்பட்ட எதிர்பார்ப்பு வந்ததுக்கான காரணம் என்னென்னா, லோகேஷ் கனகராஜ் அதை தாண்டி ரஜினிகாந்தோடைய அந்த உற்சாகம் அதையெல்லாம் மீறி ஒரு ரியல் பேன் இண்டியா ஸ்டார்ஸ் உள்ளே வந்தது தான் இந்த படத்துடைய நிலைமையே வேறு மாதிரி ஆயிடுச்சு. நான் கூட போன வீடியோவில் பேசியிருந்தேன், இந்த ஆந்திரா தெலுங்கானாவுக்கு வந்து அந்த தேட்ரிக்கல் ரைட்ஸுக்கு கடுமையான போட்டி நடக்குது அப்படின்னு. அது அன்னபூர்ணா ஸ்டுடியோ நாகார்ஜுனா வாங்கித்தாரு 43 கோடி ரூபாய்க்கு. இதெல்லாம் தாண்டி ஓவர்சீஸ் வந்து 83 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகி உள்ளதாக ஒரு தகவல் வந்து. ஏன்னா எப்பவுமே ஓவர்சீஸில் வந்து விஜயும் அஜித்தும் ஒரு பக்கம் களை கட்டிகிட்டு இருக்கும் பொழுது நானும் அங்கே கிங்கு தான் அப்படின்ற அளவுக்கு ரஜினி உள்ளே இறங்கிட்டார். அதற்கு முக்கிய காரணம் கூலி படத்தின் மீதான ஒரு பெரும் எதிர்பார்ப்பு, இதில் உள்ள ஸ்டார் காஸ்ட். 83 கோடி சாத்தியமே கிடையாது, வந்து இன்னும் கூட அதிகமாக இருக்கலாம். வந்து தமிழ்நாடு தேட்டரிக்கல் இன்னும் அது வந்து ஒரு பெரிய விலைக்கு வந்து இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்து எனக்கு தெரிஞ்சு 120 கோடி ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதெல்லாம் மாதிரி தேட்ரிக்கல் நான் தேட்ரிக்கல் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் இல்லை, அதில் நான் தேட்ரிக்கல்லையே கிட்டத்தட்ட 520 கோடி ரூபாய் கூலி வந்து வந்தாச்சு. இன்னும் தேட்ரிக்கல் அப்படின்ற மாதிரி தேட்டரில் ரிலீஸ் ஆகி ஓவர்சீஸில் தெலுங்கானாவில், தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில், குறிப்பாக ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, இங்கே ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் தான் ஒரு படம் பேன் இண்டியா படம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, வட மாநிலங்களில் 400 கோடி ரூபாய் அடிக்கக்கூடிய படம் நீங்கள் அப்படி வந்துடுச்சுன்னா வசூல் அது சாலிடாக 1000 கோடி விங்க, அது பேன் இண்டியா படங்க. ஏன் நம்ம தமிழ் சினிமா அங்கே வந்து அடிக்க முடியல அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, அங்கே இருக்கிற ஓடிடி பிரச்சனை. ஏன்னா அங்கே என்னன்னா 8 வாரத்துக்கு பிறகு தான் நீங்கள் ஓடிடி கொடுக்கணும்னு, இங்கே சவுத்தில் என்னன்னா நீங்கள் 4 வாரத்துக்கு பிறகு ஓடிடி கொடுத்தா போதும்னு. இந்த 4 வாரத்துக்கு பிறகு ஓடிடி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதால தான் ஓடிடி நிறுவனங்கள் அவ்வளோ போய் விலை கொடுத்து வாங்குறாங்க. அங்கே நீங்கள் என்ன விலை கொடுத்தாலும் சரி 8 வாரம் கழிச்சு தான் ஓடிடி. இந்த 8 வாரம் கழிச்சு அதுக்கு ஒத்து வரல அப்படின்னா அங்கே இருக்கிற மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸில் வந்து படத்தை போட மாட்டாங்க. அந்த மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸில் படத்தை போடலைன்னா வசூல் தன்னால் இறங்கி போயிடும். இந்த கூலி படத்துக்கு அந்த 8 வாரத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னு ஒரு தகவல். காரணம் என்னன்னா உள்ள அமீர் கான் இருக்காரு. ஏன்னா அமீர் கான் அவ்வளோ இதுவாக கொண்டு வந்து அவர் நீங்கள் காசுக்கு அவர் சம்பளத்துக்கு தாண்டி வந்து அமீர் கான்லாம் நல்ல கதை தேர்வு, கேரக்டர் என்ன, நீங்கள் கெஸ்ட் ரோல் நடிச்சா கூட அதுக்கு தன்னுடைய ஸ்கோர் என்னன்னு விரும்பக்கூடியவர். அது ரஜினி படமாக இருக்கட்டும், அமிதாப் படமாக இருக்கட்டும், அந்த உற்சாகம் தான் அவர் இன்டர்வியூ கொடுத்துருந்தார். வந்து நீங்கள் பாருங்கள் இந்த கூலி படத்தை, நான் கொஞ்ச நேரம் தான் வருவேன், ஆனால் தெறிக்க விடுவேன் அப்படின்னு ஓப்பனாகவே அடிச்சிருந்தாப்புல. அப்படி இருக்கும்பொழுது இந்த விஷயங்களை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்றதுக்காக இந்த 8 வார ஒப்பந்தத்தில் அங்கே ஓகே ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் தேட்டரிக்கல்லே கிட்டத்தட்ட 520 கோடி அப்படின் போது, தேட்டரிக்கல் அப்படின் போது ஒரு நார்த்லேயே ஒரு 400 கோடி அடிக்குதுன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்ல, ஒரு பெரிய ஓப்பனிங்.
இதெல்லாம் மீறி வார் 2 வரப்போகுது. வார் 2 சும்மா இருக்காதுங்க. ஏன்னா நாகார்ஜுனாவா ஜூனியர் என்டிஆரா அப்படின்னு நீங்கள் தெலுங்குல பார்த்தீங்கன்னா, நாகார்ஜுனா ஒரு காலத்தில் இருந்தார், உதயம் மாதிரி படத்தெல்லாம் நடிச்சிருந்தார், சிவா மாதிரி படத்தெல்லாம் நடிச்சிருந்தார், ராம்கோபால் படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார், ஓ பிரியா பிரியான்னு பாட்டெல்லாம் பாடிட்டார். அப்போ இருந்த காலம்லாம் வேற, இப்போ அவரது வேறங்க. இப்போ வந்து ஜூனியர் என்டிஆர், மகேஷ் பாபு இந்த மாதிரி ஆட்களை தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வார் 2 வேற லெவலில் இருக்கும். இது நாகார்ஜுனா ரிஸ்க் எடுத்துட்டாரு, 43 கோடிலாம் கொடுத்து வாங்குனதெல்லாம் ரொம்ப கண்மூடித்தனங்கன்னு. ஆனால் சினிமாவில் நாகேஸ்வரராவ், நாகார்ஜுனா, நாகசைத்தன்யா, அகில் இப்படி தொடர்ச்சியாக பரம்பரை பரம்பரையாக சினிமாவில் இருக்கிறவங்க அன்னபூர்ணா ஸ்டுடியோன்னு மிகப்பெரிய ஸ்டுடியோ ஒன்று வச்சுருக்காங்க. சினிமா பிஸ்னஸை பெரிய பிஸ்னஸாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நாகார்ஜுனா வந்து இங்கே வந்து நம்ம தமிழில் வந்து குபேரா பட ப்ரொமோஷனுக்கு வந்து பேசுகிறாரு. அவர் குபேராவுக்கு பேசுனதை தாண்டி கூலியில் தான் நிறைய பேசியிருக்காரு. கூலி சம்மந்தமாக தான். என்னன்றாரு, இந்த படம் வரட்டும், வந்த பிறகு நாகார்ஜுனா யாருன்னு தெரியும் உங்களுக்கு அப்படின்னு. ஒரு நெகட்டிவ் ரோல் தான். நாகார்ஜுனா நெகட்டிவ் ரோலில் நடிக்கிறது ஒத்துக்கிறதே பெரிய விஷயம். அதை மீறி அந்த அளவுக்கு என்ன மேஜிக் பண்ணியிருக்காரு லோகேஷ்னு. ஏன்னா ரஜினியை புகழ்றதோட லோகேஷ் தான் பயங்கரமாக புகழ்ந்துட்டு இருக்காரு. அந்த உற்சாகத்தில் ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. அவருக்கும் தெரியும் வார் 2ன்னு ஒரு படம் வருது, ஜூனியர் என்டிஆர் எங்களை நடிக்கிறார், ஜூனியர் என்டிஆருக்கான ஃபேன் ஃபாலோவர்ஸ் இங்கே இருக்காங்க, ரித்திக் ரோஷனுக்கான ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்படி இருந்து அவர் வாங்கியிருக்காருன்னா இந்த கண்டென்ட் மேலே ஒரு விஷயம் தான். ரெண்டு படமே நல்லா ஓடட்டுமே. இப்போ நார்த்லேயும் அதுதான் சொல்கிறாங்க. ரித்திக் ரோஷன் படம், ரஜினி படம் நீங்கள் எங்கெங்கே ஒப்பிடுறீங்க? ஒரு கருப்பாக இருக்கிறவரோட படம் இங்கேயே வந்து இளம் ரசிகர்களை கவர்ந்த ஒருத்தருடைய படம், இது எப்படி அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லா ரசிகர்களும் ஒரே மாதிரி தாங்க. அது பாலிவுட்டாக இருக்கட்டும், கோலிவுட்டாக இருக்கட்டும், டோலிவுட்டாக இருக்கட்டும், கண்டென்ட் நல்லா இருந்து படம் நல்லா இருந்தால் அந்த படத்தை கொண்டாடுவாங்க. அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. கூலி மீதான இந்த எதிர்பார்ப்பு உண்டானது காரணம் போன வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆக்டர் ரஜினிகாந்த் புகழ்ந்து தள்ளன் தான் வந்து. அதில் கூட ஒரு தம்பி யாரோ கமெண்ட்ஸ் ஒன்று போட்டிருக்காப்புல, எங்கள் லியோ கூட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்தது அப்படின்னு வந்து. ரைட்டுங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இன்னத்துக்கு செகண்ட் ஹாஃபையும் அவர் பார்த்துட்டு இருப்பாருன்னு தான் வந்து. ஏன்னா இவ்வளோ காலம் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க வந்து. நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து, நீங்கள் ஒரு நடிகர், ஒரு அனுபவசாலியான நடிகர் ஒரு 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 மார்க்கில் நின்று அந்த டைரக்டர் என்ன எடுக்கிறாருன்ட்டு அந்த ஒரு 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 ஷாட்டை வச்சு அவங்க கண்டுபிடிச்சவங்க இந்த டைரக்டர் வேலைக்கு ஆவாரா ஆக மாட்டாரான்னு உண்டு. ஒரு படம் முக்கால்வாசி இல்லை கால்வாசி போயிட்டு இருக்கும்போது அதை கணிச்சிடுவாங்க, இந்த படம் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு வந்து. அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரஜினி. ஏன்னா ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு உற்சாகமாக இறங்கி இப்படி வந்து இந்த படத்தை வந்து பாராட்ட வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த படம் இந்த கண்டென்ட் சூப்பராக வந்திருக்குது, வரட்டும் 1000 கோடி தமிழ் சினிமா விங்கில் இந்த படம் முதல் படமாக இருக்கட்டும், தன்னுடைய படமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த 2025 இது வரைக்கும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய ஒரு படமாக வந்து கூலி இருக்குன்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாம் மீறி ஒரு சம்பவம் கூட ஒன்று உண்டு. கூலி சமயத்தில் ஒரு வைசாக்கில் ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து ரஜினிகாந்த் வந்து அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் ஆனப்போ பயங்கர வதந்திலாம் பரவ ஆரம்பிச்சது. வந்து ஆச்சா போச்சு, அவருக்கு என்னவோ தெரியல, அவர் வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருக்கணும், அவர் உடல்நிலை வந்து பழையபடியே வந்துடுச்சு, அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் இன்னொரு தகவல் என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ரிஸ்க் எடுக்க வச்சு நடிக்க வச்சுட்டார் லோகேஷ் கனகராஜ். நிறைய காட்சிகள்லாம் டூப் போடாமல் ரஜினியை நடிக்க வச்சுட்டாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் தலைகீழ தொங்க விட்டு அவரை வந்து தொங்குற மாதிரி ஒரு காட்சிக்கு டூப் போட்டுக்கலாம் சார்னா ரஜினியில் டூப் இல்லாமல் கூட நடிக்கலாமான்னு ஓகேன்னு சொல்லி இது பண்ணிட்டார். இதாங்க காரணம் அப்படின்னு அதுக்கு லோகேஷ் கனகராஜ் மறுப்பு சொல்லியிருந்தார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, லோகேஷ் வந்து சோஷியல் மீடியாவிலேருந்து வெளியே போயிருக்காரு. இனிமேல் வந்து நான் சோஷியல் மீடியாக்குள்ளே வரமாட்டேன், கூலி படத்தோட அப்டேட் வந்த பிறகு நான் வந்து திரும்ப வரேன்னு சொல்லி அவர் அங்கே அதுக்கு வந்து தற்காலிக ஓய்வு கொடுத்துட்டாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. வந்து நம்ம தலைகீழ தொங்க விட்டார் வைசாக்கில். நிஜ ஃபைட்டருக்குள்ளே வந்து ரஜினி வந்து இது பண்ண வச்சுட்டாரு, நிறைய டூப்லாம் பண்ணல, இந்த பிரச்சனைக்கு தான் காரணம் அப்படின் போது அப்படியே ரீவைண்டாக ஒரு சம்பவம் தான் போகுது. வந்து என்னென்னா, சிவாஜி படம், சிவாஜி படத்தோடைய ப்ரீவியூ ஷோ, அது டைரக்டர்ஸு முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் ஷோ போட்டு காமிக்கிறாங்க. படம் முடிஞ்சு நேராக கே பாலச்சந்தர் சார் வராரு. அப்படி ரஜினி போய் நின்ன உடனே, எப்படியா உன்னால் இப்படிலாம் நடிக்க முடிஞ்சுது ஆச்சரியமாக கேட்குறாரு. எப்படியா, எப்படி உன்னால் இப்படிலாம் நடிக்க முடிஞ்சுது அப்படின்னு கேட்ட பிறகு ரஜினி ரொம்ப பணிவாக சொல்லுது என்னென்னா, சார் உங்கள் படத்தில் செட்டில் ஒரு டைரக்டராக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு எதிர்த்து கேள்வி கேட்காம நீங்கள் சொன்னதை செஞ்ச பாருங்க, அதே மாதிரி தான் இந்த படத்தில் நடித்தேன் நான் அப்படின்னு. ஏன்னா பாலச்சந்தருக்கு பிறகு ரஜினி ஒரு ஆச்சரியப்பட்ட டைரக்டர் சங்கர். அது வந்து சிவாஜியில் தெரிஞ்சுக்கிட்டார். ஆச்சரியப்பட்ட டைரக்டர். இன்றைக்கி சங்கர் வந்து ஃபீல்ட் அவுட்டு, அவரது வந்து மோசமாக போச்சு, அவர்கிட்ட ஒன்றும் சரக்கு இல்லை அப்படின்னு 1000 விமர்சனங்கள் பண்ணாலும் சிவாஜி படம் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கண்டுபிடிச்சிட்டாப்புல இந்த நபர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குன்னு. ரெண்டு பேருக்குமான ஒரு ஒற்றுமை என்னன்னா, எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. சங்கருக்கு அதான் ஒன்று பிடிச்ச விஷயம், வந்து எதையுமே வந்து கேள்வி கேட்கக்கூடாது. ரஜினிக்கு அப்படிதான், எதையும் கேள்வி கேட்கக்கூடாது. இப்படியா இருக்கிற நேரத்தில் ரஜினி என்ன சொல்றாரு, சங்கர் மறுபடியும் ஒரு முறை நம்ம இந்த காம்போ சேர்றாமா அப்படின்போது ஓகே சார் அப்படின்றார். ஓகே சார்னு சொன்ன உடனே தான் சார் எழுத்தாளர் சுஜாதா வந்து ரோபோன்னு ஒரு கதை வச்சுருக்காரு, அதில் நீங்கள் பண்ணுறீங்களா, நான் டேரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு உடனே ஆன் the ஸ்பாட்டில் ரஜினி அடித்த விஷயம் என்னென்னா, அந்த கதை பற்றி எனக்கும் தெரியும், அது வந்து என் நண்பன் கமலுக்காக எப்போ எழுதி வச்சது, எனக்கெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு. சார் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க. சரி சுஜாதா தருவாரா, அவர் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னா அப்படி உருவானதான் ரோபோ. அதுதான் எந்திரனா மாறுச்சு. இதில் என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் அந்த எந்திரன் படத்தில் அப்படி ஒரு உற்சாகமாக இன்று ரஜினி கூட தன் நண்பர்கள்கிட்ட கூட சொன்னாராம் வந்து, நான் வந்து ஆரம்பத்தில் இந்த 80s நடிக்க வந்த புதுசில் எப்படி ஒரு எனர்ஜியாக உற்சாகமாக இருந்தனோ, அந்த உற்சாகம் குறையில, பயங்கர உற்சாகமாக ஆர்வம் அல்லது ஆர்வ கோளாறு எது வேணாலும் சொல்லலாம். துரு துருன்னு போகிறது ஒரு ஒரு ஏதாவது சொல்கிறது வந்து ஒரு துறை மீதோ ஒரு விஷயத்து மீதோ அதீத ஈடுபாடு ஏற்பட்டான்னு வச்சுங்க, அவங்களுடைய அந்த வெளிப்பாடு வந்து தடுக்கவே முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த எந்திரன் படப்பிடிப்பில் அப்படி ஒரு பயங்கர ஈடுபாடுமா ரஜினிக்கு வந்து இந்த ஷாட் வைக்கிறது, அங்கே போகிறது, இங்கே வர்றது. பெரும்பாலும் சங்கர் என்னன்னா டூப் இல்லாமல் ரஜினியை வச்சு எடுப்போம்னு சொல்லி அப்படி டூப் இல்லாமல் எடுத்தது தான் வந்து நிறைய கிரீன் மேட் காட்சிகளாக இருந்தாலும் வந்து இந்த ரோப் கட்டி இது பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து, ஏன்னா ரோப்பில் தூக்குறதும் இறக்குறதும் தூக்குறதும் இறக்குறதும் ரஜினி கூட இருந்த நண்பர்கள் ரஜினியுடைய என்ன சொல்கிறது இந்த ஹெல்த்தை பார்த்துக்கிட்டவங்களாம் என்ன சொன்னால், சார் வேணாம் இது ரிஸ்க்கு, இப்படி ரொம்ப இது பண்ணாதீங்கன்னா, எல்லாம் என்ன இருக்குதுங்க வந்து நம்மளை என்ன போட்டு 1000 பேர் கட்டி போட்டு அடிக்க சொல்லி அழுகிறாரு, வந்து ரோப்பில் கட்டி இழுக்கிறாரு, இது பண்ணுறாரு, ரைட் அப்படின்னு. இது என்னன்னா அந்த சமயத்தில் லதா ரஜினிகாந்த் அவங்களுக்கு தெரிஞ்சு கூட சங்கர்கிட்ட சொன்னாங்களா வந்து, தம்பி கொஞ்சம் அவர் வந்து ஆர்வத்தில் ஏதாவது பண்ணிடுவார், நீங்கள் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள், சாருக்கு வந்து வயசும் ஆகுது, நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்போது, இல்லை மேடம் நான் ரொம்ப இதெல்லாம் ரிஸ்காலாம் எதுவும் பண்ணல, நான் வந்து கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் நிறைய காட்சிகள் நீங்கள் வந்து நிறைய க்ரீன் மேட்லேயே எடுக்க முடியாது இல்லைங்களா? அப்போ பல காட்சிகள் லைவாக எடுக்கும்பொழுது ரஜினியே உற்சாகமாகி, சங்கர் நீங்கள் டூப் வேணாம் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெயின் ஃபைட்லாம் வந்து அவரே வந்து இதுவாக பண்ண, இந்த பாலூர் ரயில்வே ஸ்டேஷன் செங்கல்பட்டு கிட்டே இருக்குது, அங்கே எடுத்தது பார்த்து அவரே ஒரு மாதிரி ஆகி, இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா அந்த படம் முடிஞ்சிட்டு தான் அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆச்சு. அப்போ எல்லாரும் சொன்ன விமர்சனம் என்னென்னா, சங்கர் போட்டு ரஜினியை வேலை வாங்கு வாங்கன்னு வாங்கிட்டாரு, அவரை டூப் இல்லாமல் நடிக்க வச்சார், அவர் வந்து அவருடைய வயதுக்கு மீறிய உடல் உழைப்புலாம் ரொம்ப அந்த படத்தில் கொட்டிட்டாரு, ஆர்வம் மிகுதியில், இதுக்கு முழுக்க முழுக்க சங்கர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து வெளுவெளுன்னு எடுத்துக்கிட்டாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதே போல் தான் இப்போ கூலிக்கு எப்படி வந்து ஒரு உற்சாகமாக ரஜினி பேசிக்கிட்டு இருக்காரோ, அப்போ எந்திரன் படம் முதல்ல வந்து சுபாஷ்கரன் தான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓவர் பட்ஜெட் ஆனவுடனே அவங்க விளங்கிட்ட உடனே சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் படத்தை பார்த்துட்டு இதை வாங்கிக்கிறேங்கன்னு சொல்லி அந்த சமயத்தில் ஏசியாவிலேயே ஹை பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட படம் வந்து 200 கோடி அந்த சமயத்தில் வந்து. அப்போ வந்து ஒரு முக்கியமான நாடுகள் ஓவர்சீஸ் தமிழ்நாடு இந்தியா எல்லாம் சேர்ந்து 3500 ஸ்க்ரீன்ஸு. இப்போ வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் 3500 ஸ்க்ரீன்ஸு இந்த ஏசியாவிலேயே ஹை பட்ஜெட் படம்ன்ற ஒரு விஷயம் வந்து எந்திரனுக்கு வந்தது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அப்போ சன் டிவி, இப்போ தான் நிறைய யூடியூப் சேனல்கள், மற்ற சேட்டலைட் சேனல்கள், அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதெல்லாம் இருக்குது. அப்போ சன் டிவி மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. சன் பிக்சர்ஸோட வெளியீடுனா ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறையும் வந்து ரஜினியோடைய இந்த ஆடுகத்தில் மே அப்படின்னு அதை போட்டு போட்டு அடி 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 அடின்னு அடிக்க ஆரம்பித்து ரோட்டில் போகிறவங்க வரவங்க ரஜினி ரசிகர் எல்லாம் வந்து மேன் அப்படின்னு ஆடு மாதிரியே கத்த ஆரம்பித்தாங்க. அதுதாங்க அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக மாறிச்சு வந்து. அந்த காட்சி வரும்போது தேட்டரே அதிரும் வந்து.
சிட்டி அப்படின்னு ஒரு இது ஒன்று எல்லாத்தும் மேன் கத்துற அந்த இது இருக்கு இல்லைங்களா? இதுக்கு முக்கிய காரணம் சன் டிவி தான். இந்த சன் பிக்சர்ஸ் அவங்களுடைய படம்னு ஒன்று கிடைக்கிற கேப்பெல்லாம் போட்டு விளம்பரத்தை அடி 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 அடின்னு அடித்து அந்த படத்தை இதே போல் தான் கூலி பார்த்த உற்சாகம் மாதிரி அந்த ரோபோவை எந்திரனை பார்த்துட்டு ரஜினி வேறு லெவலில் என்ன படங்க இது வந்து அப்படின்னு கலக்கி எடுத்த ஒரு விஷயம் வந்து கூலிலையும் அது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த கூலி படத்தின் மீதான கவனம் வந்ததுக்கான காரணம் என்னென்னா, திரும்ப சொல்கிறது, இதை வந்தாச்சு ஆகஸ்ட் மாதம். அதன் பிறகு ஆகஸ்ட் பிறகு எந்த பெரிய படங்களும் கிடையாது, எந்த பெரிய ஸ்டாருடைய படமும் கிடையாது. இதோட பொங்கலுக்கு தான் ஜனநாயகன், ஜனநாயகனுக்காக தான் வெயிட்டிங், மற்றபடி கிடையவே கிடையாது. அப்போது 2025இல் ஒரு அதிரிபுதிரியான வெற்றியை, அதிரிபுதிரியான ஒரு கலெக்ஷனை எடுக்கக்கூடிய படமாக கூலி இருக்கும்னு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் ஒட்டுமொத்த தேட்டர்களும் ஒட்டுமொத்த விநியோகஸ்தர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க என்பதுதான் உண்மை. 74 வயசில் ரஜினி சம்பவம் பண்ண போகிறாருன்னா அது கூலி படத்தில் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.